இந்த ஒரு செட்டிங்ஸை மட்டும் மாற்றினீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளே பட்டன் கிடைக்கும். அட ஆமாங்க, நீங்க யூடியூப்ல சின்ன சின்ன செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணாலே போதும், உங்களுடைய சேனல் வியூஸ் அள்ளுங்க, செம்மையா வியூஸ் போகும். நீங்க ஒரு வீடியோ போட்டாலும் அதுல 1000 சப்ஸ்கிரைபர் வந்துருவாங்க. அதே வீடியோலயே மானிட்டேஷன் எனேபிள் ஆகி 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து மானிட்டேஷன் எனேபிள் ஆயிடும். அப்புறம் என்னங்க, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு காசு தான். நீங்க ஆட்சென்ஸ்ல போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணீங்கன்னா காசு தான். ஸோ இந்த ஒரு செட்டிங்ஸ் மட்டும்தான். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்க, நம்ப மாட்டீங்க. நானும் அதே செட்டிங்ஸை மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ப்ளே பட்டன் அப்படின்றது வாங்கி வீட்டில் மாட்டி வச்சிருக்கிறேன். இப்படிலாம் இந்த வீடியோவில் நான் சொல்லுவேன் தானே பார்த்தீங்க, கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி அவங்க வீடியோ போட்டு அந்த வியூஸ்ல அள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க காசு போனோம் அப்படின்றத. ஸோ முதல்ல நம்ம இந்த மாதிரி செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணா நமக்கு வியூஸ் அதிகமாக போகும் அப்படின்றத நம்ம முதல்ல தூக்கி தூர கிடசணும். அப்ப என்னதான் வியூஸ் அதிகமாக போகும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்றேன். வீடியோவை முழுமையா பாருங்க, தயவு செஞ்சு முழுமையா பாருங்க. ஓகே, இப்ப ஒரு லாஜிக் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் ஒரு வீடியோவை தேடணும் அல்லது அந்த வீடியோ எனக்கு வரணும் அப்படின்ற பட்சத்துல என்ன மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வீடியோ அப்படின்றது தேவைப்படும். அந்த வீடியோ யார் கிரியேட் பண்றா, அந்த வீடியோ எப்படி என்கிட்ட வரும்? நான் ஒரு செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டா ஸோ வந்துட்டு எனக்கு அந்த வீடியோ வந்து சேர்ந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நான் யூடியூப்ல போயிட்டும் இன்டர்நெட்ல போயிட்டும் அதை எப்படி சர்ச் பண்ணுவேன்? எனக்கு இப்போ how to cooking small, அதாவது half KG biryani, small biryani அப்படின்றத நான் போய் சர்ச் பண்றேன். அப்போ நான் என்ன செஞ்சா, இப்போ ஒரு யூடியூப் கிரியேட்டர் என்ன செஞ்சா அந்த வீடியோ அப்படின்றது புதுசா தேவைப்படுறவங்களுக்கு போய் சேரும், இப்போ எனக்கு வந்து சேரும். ஸோ கண்டிப்பாக நம்ம எதுல வேலை பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டைட்டில்ல வேலை பார்க்கணும். ஓகேங்களா? டைட்டில்ல வேலை பார்க்கணும். அடுத்தது தம்ப்நெயில்ல வேலை பார்க்கணும். டைட்டில் அப்படின்றது ஒருத்தருக்கு அந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செய்யும். இப்ப சர்ச் பண்ணக்குள்ள அந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அது கொண்டு போய் சேர்த்துரும். இப்போ தம்ப்லைன் அப்படின்றது எனக்கு வீடியோ வந்துருச்சுன்னா நான் பார்த்துருவேனா? நான் எத்தனை பேர் முதல்ல பார்த்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு தாண்டி இந்த வீடியோ பார்த்தீங்க? எத்தனை பேர் இந்த வீடியோவை தம்ப்லைன்ல மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கறதுக்காக வந்திருக்கிறீங்க? கண்டிப்பா தம்ப்நெயில மட்டும்தான். நம்ம என்னதான் யூடியூப்ல ஒரு விஷயத்தை தேடி சர்ச் பண்ணாலும் தம்ப்நெயில் எது நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுதோ, ஒரு ஹோப் கொடுக்குதோ அந்த வீடியோவை தான் நம்ம போய் பார்ப்போம். அதுலயும் ஒருவேளை தம்ப்லைன்ல வச்சு உள்ள வர வச்சுட்டோம், உள்ள வர வச்சு கண்டென்ட்ல ஒண்ணுமே இல்லை, ஒரு மண்ணுமே இல்லைன்னா எப்படி அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம்? யூடியூப் அதை எப்படி கன்சிடர் பண்ணோம்னா கிளிக் பைட் அதிகமா இருக்கு, அதாவது மக்கள் கிளிக் பண்ணி உள்ள வராங்க, ஆனா கொஞ்ச நேரத்துக்கு மேல வீடியோ பார்க்க மாட்டேன்றாங்க. அப்போ மக்களுக்கு இந்த வீடியோ தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணி விட்டுரும். முதல்ல இருந்த அல்கரிதம் அப்படின்றது கொஞ்சம் சுமார் தான். ஆனா யூடியூப்ல இப்ப இருக்கக்கூடிய அல்கரிதம் அப்படின்றது வேற லெவல் பிரில்லியண்டா வேலை பார்க்குதுங்க. அந்த அல்கரிதத்தை நம்ம சாட்டிஸ்பேஷன் பண்ணணும். அதுக்கு நீங்க முதல்ல நல்ல கண்டென்ட் அப்படின்றத உருவாக்கணும். அதுல thumbnail, title, description, hashtag, SEO இது எல்லாத்தையும் சரியான விதத்துல நீங்க என்ன கண்டென்ட்டை உருவாக்கியிருக்கீங்களோ அந்த கண்டென்ட்டுக்கு தகுந்தாற்போல் கொடுக்கணும். இப்போ வந்து மக்கள் எப்படி போய் சர்ச் பண்ணுவாங்க? ஸோ வந்துட்டு இப்போ நான் ஒரு பிரியாணி செய்யற வீடியோ போடுறேன்னா அப்போ மக்கள் எப்படி போய் சர்ச் பண்ணுவாங்க? How to cook biryani, how to cook Chennai biryani அப்படின்னு சர்ச் பண்ணுவாங்க. அப்ப நான் என்னுடைய கீவேர்ட்ஸ்ல என்ன செய்யணும்? How to cook biryani, how to cook Chennai biryani, how to cook Madras biryani, how to cook இந்த நார்த் மெட்ராஸ் இல்லை சென்ட்ரல் மெட்ராஸ், இந்த மாதிரி நான் கீவேர்ட்ஸ் அப்படின்றத அங்கே ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ மக்கள் சர்ச் பண்ணக்குள்ள இந்த ரிலேட்டடா எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடுக்கும். ஓகே, இதுல how to cook அப்படின்னு போட்டிருக்காங்க, அப்ப எடுத்துட்டு போயிட்டு இதை சர்ச் பண்றவங்களுக்கு கொண்டு போய் முன்னாடி வைக்கணும் அப்படின்றத கொண்டு வரும். அதிகமா how to cook அப்படின்னு போட்ட உடனே நம்ம வீடியோ முன்னாடி போகணும்னா இந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வந்து வைக்கணும். அண்ட் அதே போல நீங்க ஒரு வீடியோ உருவாக்குறீங்க, அந்த வீடியோக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத நீங்க வேர்ட்ஸ் மூலியமா, அதாவது வார்த்தைகள் மூலியமா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல எழுதணும். ரொம்ப பெருசாலாம் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிளா சுருக்கமா வந்து நீங்க எழுதிடலாம். அதாவது நான் சென்னை பிரியாணி உருவாக்கியிருக்கேன், ஆங்கிலத்துல போட்டுக்கோங்க, இல்ல தமிழ்ல போறதாலும் உங்களுடைய விருப்பம் தான், ரெண்டுமே ஒண்ணுதான். நான் வந்துட்டு சென்னை பிரியாணி உருவாக்கியிருக்கேன், இந்த சென்னை பிரியாணி அப்படின்றது ரொம்ப டேஸ்டா இருக்கும், நான் இந்த மசாலா இந்த நேரத்துல போட்டிருக்கேன், இந்த இடத்துல இவ்வளோ அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன், இவ்வளோ வந்துட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன் அப்படின்ற ஒரு டிஸ்கிரிப்ஷன் அதுல நீங்க கொடுக்கலாம். ஸோ அதை பார்க்குறவங்களுக்கு இன்னும் கியூரியாசிட்டி அதிகமாகும். அதை போய் பார்க்கும்போது ஓகே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குப்பா, லிஸ்ட் கொடுத்துருக்காருப்பா, மெனு லிஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காரு அப்படின்றது இருக்கும். அப்போ அடுத்தது என்னுடைய டைட்டில் சர்ச் பண்ணி உள்ள வர்றதுக்கு அப்போ என்ன ஆகும் அப்படின்ற பட்சத்துல நமக்கு ஒருத்தர் வீடியோக்குள்ள வந்த உடனே இதெல்லாம் போட்டு சர்ச் பண்ணி வீடியோ பார்த்து தம்பைன்னு பிடிச்சி போய் உள்ள வந்துட்டாங்க. அப்ப அந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கணும் இல்லைங்களா? அதுக்கு தான் யூடியூப் சொல்லியிருக்காங்க ஹூக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஊக்கு பிடிக்கிறது, பிடிச்சு வைக்கிறது அப்படின்றது. யூடியூப்பினுடைய அல்கரிதம் அப்படின்றது அதை பயங்கரமா கட்டமைச்சிருக்காங்க. அது எப்படின்னா ஒரு 30 செகண்டுக்கு ஒரு வீடியோவை பாக்குறாங்க. இப்ப நீங்க ஒரு வீடியோ உருவாக்குறீங்க, அந்த வீடியோ வந்துட்டு ஒரு 30 செகண்டுக்கு மக்கள் அந்த வீடியோவை பாக்குறாங்க, இன்ட்ரெஸ்டிங்கா அதை ஸ்கிப் பண்ணாம அதை ஓட்டி விடாம அதை வந்துட்டு ஃபுல்லா பாக்குறாங்க. 30 செகண்ட் 60 செகண்ட், அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ள அது வந்து ஃபுல்லாவே பாக்குறாங்க நிறைய மக்கள் அப்படின்னா, அதையும் பார்த்துட்டு இங்க லைக் போடுறாங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக இன்னும் ஒரு 100 பேருக்கு அந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கும். யூடியூப் அல்கரிதத்தோட வேலை என்ன தெரியுங்களா? ஒரு வீடியோ உருவாக்கி நீங்க போட்ட உடனே அதை ஒரு 100 பேருக்கு காமிக்கும், தம்ப்லைனோட போய் காமிக்கும், யாரு போட்டாலும் காமிக்கும், ஒரு சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்களுக்கு கூட போய் அது காமிக்கும். அப்போ அந்த சப்ஸ்கிரைபர்கள், அதாவது அந்த வீடியோ பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தம்ப்லைனை பார்த்து கிளிக் பண்ணி உள்ள வந்து அந்த ஹூக் டைம் அப்படின்ற ஒரு நிமிஷத்துக்கு வரைக்கும் அவங்க முழுமையா பார்க்கணும். நீங்க பிகைனூட்ஸு, கலாட்டா, அதுக்கப்புறம் இன்னும் நிறையா வந்துட்டு சேனல்ல பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா வீடியோக்குள்ள என்ன இருக்கோ அதை முக்கியமானதெல்லாம் க்ராப் பண்ணி க்ராப் பண்ணி க்ராப் பண்ணி ஃப்ரண்ட்ல வச்சிருவாங்க. அங்க அப்படி நடந்ததா, அதை இவர் பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சின்ன சின்னதாக கிராப் கிராப்பா வந்து ஒரு 60 செகண்ட் கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அப்போ 60 செகண்ட் வீடியோ பார்த்துட்டாலே வேற ஒருத்தருக்கு இதை புஷ் பண்ணும். ஸோ எப்படின்னா இன்னொரு 100 பேத்துக்கு சென்ட் பண்ணுவோம், அப்போ இன்னொரு 100 பேர் இதை 60 செகண்ட் பார்த்தாங்க, அப்போ இன்னொரு 1000 பேத்துக்கு சென்ட் பண்ணுவோம், 500 பேர் சென்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஆட் பண்ணி சென்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அதுல தான் உங்களுடைய வீடியோ ரீச் ஆகும். அந்த 60 செகண்டுக்கு மேல கண்டென்ட்ல இருக்கக்கூடிய வந்துட்டு கியூரியாசிட்டி, கண்டென்ட்ல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட், இதெல்லாம் பொறுத்து தான் உங்களுடைய சப்ஸ்கிரைபர், அதாவது உங்க வீடியோ பார்க்க வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாமா, லைக் பண்ணலாமா, கமெண்ட் பண்ணலாமா, இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்றத பண்ணுவாங்க. ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லி ஒரு செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணி வச்சுட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்க வீடியோ வியூஸ் போகாது. எவனோ ஒரு பேசிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் நம்பாதீங்க. நான் இந்த ஒரு மடத்தனத்தை நம்பி நம்பி தான் கிட்டத்தட்ட 20 சேனலுக்கு மேல ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஒரு 5 வருஷம் அப்படின்றது எனக்கு வேஸ்டாவே போச்சு. இந்த 5 வருஷம் அப்படின்றத வேஸ்ட் பண்ணிட்டா அந்த வேஸ்ட்டை நீங்களும் பண்ணாதீங்க. 5 வருஷம் டோட்டல்டா வேஸ்ட், 20 சேனல் காலி. அதுக்கப்புறமேட்டுக்கு இதை பண்ண என்ன கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைட், சப்ஸ்கிரைபர்களுக்கு என்ன சாட்டிஸ்ஃபைட், அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், எதுக்காக என் சேனலுக்குள்ள வராங்க, என்ன பிடிச்சு வராங்க, அதை எப்படி நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே. அப்போ அந்த செட்டிங்ஸ் எல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இதை பத்தி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். செட்டிங்ஸ்லயே சில கீவேர்ட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்கலாம், அதையும் தனியாக போடுறேன். அது ஒன்ஸ் அப்பான் சப்போர்ட் மட்டும் தான் அது. அதாவது உங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா அது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் மட்டும் தான். அந்த செட்டிங்ஸ்குள்ள நீங்க கீவேர்டை கொண்டு வந்து வைக்கிறது அது ஜஸ்ட் வந்து சப்போர்ட்டுக்கு மட்டும் தான். அப்புறம் தப்பான வார்த்தைகள்லாம் பற்றி பேசுறாங்கல்ல, அவங்களை அசிங்கமா திட்டுறாங்க கமெண்ட்ல வந்து அப்படின்றதுக்குள்ள அந்த வார்த்தைகளையும் நீங்க இங்கே பிளாக் பண்ணி வைக்கலாம். பர்டிகுலரா இவங்க எனக்கு பார்க்கக்கூடாது, அவங்களுடைய வந்துட்டு அதாவது யூடியூப், அதாவது நமக்கு மெசேஜ் பண்றாங்களா அந்த ஐடி தெரிஞ்சு அந்த ஐடியை எடுத்து நீங்க இதில் போட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு ஷோ காமிக்கவே காமிக்காது. பர்டிகுலராக ஒருத்தரை மட்டும் பிளாக் பண்ணலாம். அந்த ப்ரொடெக்ஷன் எல்லாமே உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக தான். ஸோ செட்டிங்ஸ் அப்படின்றது இருக்குது. நம்மளோட யூடியூப்பு, நம்மளுடைய அக்கௌண்ட்டை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஸோ அதுக்கு தான் அது. அதில் இன்னும் நிறைய ஃபியூச்சர்ஸ் அப்படின்றது இருக்குது. இனி வரும் வீடியோக்களில் சொல்கிறேன், கற்றுக்கோங்க. யூடியூப் சேனலை க்ரோத் பண்ணுங்க, பணம் சம்பாதிங்க. இது கடல், நீங்கள் ஸ்டார் போட்டு இல்லை, நீங்கள் பெரிய பம்பு செட்டு போட்டு தண்ணியை இழுத்தாலும் வத்தவே வத்தாது. எவ்வளோ வேணால் சம்பாரிச்சுக்கலாம், அது உங்களுடைய திறமை. அதுக்கு சின்ன ஒரு பார்ட்டாக நான் இருக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்ச விஷயம் யூடியூப்ல இருக்கிறத உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களை மாதிரி யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான, நல்லா பக்கா சூப்பரான வீடியோவை சந்திக்கலாம். பாய்.